மாதிரி டெய்லி வில்வாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, இன்றைக்கும் நம்ம எல்லாருமே ஒரு புதிய நாளை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த நாளையும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஆராதிக்கணும், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். அப்படி நம்மளோட ஜெபங்கள்ல இந்த ஒரு வசனம் எப்பவுமே இருக்கணும். அதுதான் லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்பதுல சொல்லப்படுது, வல்லமையுடையவர் மகிமையானவர்களை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. ஆமாங்க, ஆண்டவருடைய நாமம், அவருக்கு பேரே அவர் ஒரு பரிசுத்தர். அவர் அவ்வளோ பரிசுத்தராக இருந்தாலும் நமக்காக தானே இந்த உலகத்துல பாடுபட்டு நம்ம பாவங்களுக்காக அவர் பாவங்களை ஏற்றுக்கொண்டாரு. எவ்வளோ அழகான ஒரு தேவன் இல்லைங்க. அவரை போல வல்லமையுள்ள ஒரு தேவன் இந்த உலகத்துல கிடையாது. நம்ம அவரை தான் ஆராதிக்கிறனால நம்ம நிறைய வேளையில அவரை விட்டு தூரமா நிறைய இடத்துல டைவர்ட் ஆகி நம்ம வாழ்க்கையில போறோம். இனிமே ஆண்டவரை ஒரு நாள் மட்டும் நம்ம ஆண்டவரை கூட ஆராதிக்காம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய மகிமையை நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.